நரேந்திர மோடி தன்னுடைய கட்சி நோட்டாவிற்கு இணையாக வாக்குகள் வாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் மாதம் ஒரு முறையாவது தமிழகத்திற்கு வந்து கொண்டே இருக்கின்றார். இந்த ஆண்டு வரையில் பார்த்தால் இது ஆறாவது முறையாக தமிழகத்திற்கு ஒரு பிரதமர் வந்து கொண்டிருக்கின்றார். யாருக்கு வயிற்றில் புலியை கரைத்து தன்னுடைய கட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழகத்திற்கு தொடர்ந்து வருகிறாரோ அவருக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த திராவிட மாடல் ஆட்சியை பார்த்தும் புலியை கரைத்து கொண்டிருக்கின்றது என்பது எங்களுடைய கருத்து. இதற்கு பலவாறாக பதில்களை ஏற்கனவே கூறிவிட்டார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக பதிலை கூறியிருக்கின்றார். நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தெளிவாக பதிலை கூறியிருக்கின்றார். நம்முடைய நிதியமைச்சரே தெளிவாக பதிலை கூறியிருக்கின்றார். அதற்கு ஒரே ஒரு உதாரணம், நம்மிடமிருந்து பெறப்படுகின்ற வரியை பொறுத்த அளவிற்கு நமக்கு திரும்ப அவர்கள் அளிக்கின்ற சதவீதத்தை பார்த்தால் நாம் அளிக்கின்ற சதவீதத்தில் நூறு சதவீதம் என்றால் இருபத்தி ஐந்து சதவீதம் அளவிற்குத்தான் நமக்கு திருப்பி அவர்கள் நலத்திட்டங்களுக்கும் வளர்ச்சி திட்டங்களுக்கும் அளிக்கிறார்கள். ஒரே ஒரு கேள்வி அவர்களை பார்த்து நாங்கள் கேட்பது என்னவென்றால், இத்தனை முறை வருகின்ற பிரதமர் வெள்ளத்தால் சென்னை உட்பட நான்கு மாவட்டங்கள் கடுமையாக மிக்ஜாம் புயல் பாதிக்கப்பட்ட போதும், தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நம்முடைய திருச்செந்தூர், திருநெல்வேலி போ தென்காசி போன்ற மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட போது கூட ஒரு முறை கூட எட்டி பார்க்காத எட்டி பார்க்காத பிரதமர் தமிழகத்திற்கு இத்தனை முறை வருவது அவருடைய அரசியல் லாபம் நோக்கி கருதிதான். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய துயர் துடைப்பதற்கு இதுவரையில் ஒரு சல்லி காசு கூட மிக்ஜாம் புயலுக்கு நிவாரண நிதியாக தமிழகத்திற்கு வழங்காமல் வஞ்சிக்கின்ற பிரதமரை நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் வஞ்சிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.